Egypt நாட்டில் பீஸ் டீல் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் Qatar நெதன்யாகு அப்படிங்கிற மனுஷன் முஸ்லீம் நாட்டுக்குள்ளே இஸ்லாமிய கண்ட்ரீஸ்க்குள்ளே ஏதாவது ஒரு கண்ட்ரியில் நுழையிறாரு அப்படின்னா அவரை உடனடியாக கைது பண்ணி சிறையில் தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு அறிவிப்பு கொடுக்குறாங்க. Qatar சைட்லேருந்து எகிப்தில் எதுவும் பங்கேற்கலையா அப்படின்னு கேட்டால், turkey நாடு இந்த சீஸ்ஃபயர் டீலில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தனது வேலையை காட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் மூழ்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு இன்னொரு பக்கம் செய்தி. இதுக்கு எல்லாத்தையும் தாண்டி Trump தனது அந்த நோபல் பரிசு அப்படிங்கிற ஒரு பெரும் கனவுக்காக காசாவில் எப்படியாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குள்ளே போரை முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதற்காக Hamas சைடிலிருந்து என்னென்ன ரெக்வஸ்ட்லாம் வேணும்ன்றதை பட்டியல் போட்டிருக்காங்க. யக்யா சின்வாருடைய உடல் கிடைக்குமா அப்படிங்கிற பெருத்த எதிர்பார்ப்போடு Hamas காத்து கிடக்காங்க. இது மட்டுமல்ல, ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Saudi Arabia அப்படிங்கிற அந்த நாட்டை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தொடர்ச்சியாக மெக்கா, மெதினா உள்ளிட்ட புண்ணிய தலங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்படிப்பட்ட இடங்களுக்கு போகணும் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு. அங்கே அப்படி என்ன இருக்குது, வாழ்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சொன்னாங்க. இன்றைக்கி வாழணும்னா Saudi அரேபியாவில் போய் வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறையா பேர் இருக்காங்க. இந்தியர்கள் அதிகமான அளவில் தேடி போகக்கூடிய ஒரு பாலைவன தேசம் எதுன்னா அது Saudi அரேபியா தான். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் மெக்கா, மதினா அந்த புண்ணிய தலங்களை தேடி போகக்கூடிய ஹஜ் பயணிகளும் இருக்காங்க. இப்போ இந்த மெக்காங்கிற இடம் இருக்குல்ல, அது இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் தங்கச் சுரங்கம் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. அப்போது அங்கே இதுக்கு முன்னாடி தங்கச்சுரங்கம் கண்டுபிடிக்கலையா இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்குது, ஏற்கனவே ஒன்றே ஒன்று இருக்குது. ஆனால் எங்கே தோண்டினாலும் நம்ம ஊரில் தண்ணி வரும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கீழே தோண்டினா, பட் அங்கே வந்து கச்சா எண்ணெய் தான் வரும். ஸோ ஆயில் அதிகமான அளவில் விளையக்கூடிய ஒரு நாட்டில் தங்கச் சுரங்கம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப அரிதிலும் அரிது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுரங்கம் வந்து Saudi அரேபியாவினுடைய கண்ணில் பட்டிருக்கு. இது நாட்டினுடைய இரண்டாவது பெரிய தங்கச் சுரங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலியமாக Saudi அடுத்த 50 ஆண்டுகளுக்கு வளமோடு வாழ்வதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறதா செய்தி வெளியாயிருக்கு. turkey அப்படிங்கிற நாட்டுக்கு தலைவலியாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால் இந்த குர்திஷ் அப்படிங்கிற படை தான். இந்த குர்திஷ் அப்படிங்கிறவங்க யாருன்னா தனி நாடு கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த குர்திஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடு, தனி நாடு வேணும், turkey யிலேருந்து எங்களுக்கு பிரித்து கொடுத்துருங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ரெக்வஸ்ட். இதற்காக ஆயுதம் ஏந்தி அவங்க போராட்டத்திலையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
எர்டோகனுக்கு பெரிய தலைவலியே அந்த குரூப் தான். அப்படிப்பட்டவங்களோட இப்போ syria வினுடைய HTS குழு அந்த குரூப் வந்து இப்போது சேர்ந்துருக்காங்க. உங்களுக்கு விடுதலை பெற்று தருவதற்கு நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்போது syria வினுடைய தலைவருடைய பேச்சாக இருக்குது. இது நிச்சயமாக Israel உடைய தூண்டுதலின் பேரில் தான் syria வினுடைய அந்த HTS தலைவர் இப்போதைய அதிபர் அல்சாரா அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற புகார்களும் இருக்குது. ஆனால் திருடனுக்கு தேள் குத்துற மாதிரி துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கார். சரி, விஷயத்துக்கு வருவோம். Hamas அப்படிங்கிற அந்த சிறிய குழு தன்னுடைய நாட்டினுடைய விடுதலைக்காக, பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு உலகின் பல்வேறு நாடுகள் முயற்சி பண்ணாலும் Trump ஒரு பக்கம் ஆயுதங்கள் கொடுத்து Israel ஐ தூண்டி விட்டுறாரு, இன்னொரு பக்கம் நோபல் கமிட்டியை மிரட்டுறாரா அப்படிங்கிற கேள்வி தெரியாது, அந்த கேள்விக்கான பதிலும் நம்மகிட்ட கிடையாது. ஆனால் நோபல் பரிசு வேணும் அப்படிங்கிற பெரும் கனவோடு திரிகிறார். அப்போது அவர்கிட்ட இப்போதைக்கு நம்ம டிமாண்டை ஜாஸ்தி பண்ணாதான் நமக்கு வேணுங்கிறது கிடைக்கும், இது நமக்கு சாதகமான சூழல் அப்படின்னு Hamas பிளான் போட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க, பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய பாலஸ்தீன கைதிகள் எல்லாத்தையும் விடுதலை பண்ணுங்க. எப்படி பாலஸ்தீன கைதிகள் எல்லாத்தையும் விடுதலை பண்ணுங்க, அதோடு யஹ்யா சின்வாருடைய உடலை IDF படை தான் எடுத்துகிட்டு போனாங்க, அவருடைய சகோதரருடைய உடலையும் IDF படைகள் தான் எடுத்துகிட்டு போனாங்க, அவங்க ரெண்டு பேருடைய உடலும் எங்களுக்கு திருப்பி தரணும் நீங்கள், இதுதான் எங்களுடைய பெரிய ரெக்வஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது Israel ஆல் செய்ய முடியக்கூடிய விஷயம்தான். பட் இதை செய்வாங்களா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்கு. Trump சொன்னால் செய்வாங்க, Trump அதை சொல்ல போகிறாரா அப்படிங்கிற கொஸ்டினும் இருக்குது. ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, iran வந்து அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான இடங்கள் எல்லாத்தையும் டைரக்ட் அட்டாக் நடத்த முடியும். எப்படி B-2 bomb வச்சு அமெரிக்கா iran மீது தாக்குதல் நடத்தினாங்களோ அதே மாதிரி ஈரானாலையும் கண்டமிட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணையை வச்சு அமெரிக்காவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தி இதை நெதன்யாகுவே ரிவீல் பண்ணியிருந்தார். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் ட்ரம்பினுடைய வீட்டின் மீது கூட அவங்களால பாம்பு போட முடியும் அப்படிங்கிறது தான் இப்போது Israel கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமான ஒரு கூற்று. பட் இதுக்கு iran சைட்லேருந்து ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால், ஏங்க சும்மா ஏதாவது பேசிகிட்டு இருக்காதீங்க, நாங்கள் எதுக்குங்க அமெரிக்காவை போய் இது பண்ண போகிறோம், அதுவும் ட்ரம்பினுடைய வீட்டில் போய் நாங்கள் எதுக்கு பாம்பு போட போகிறோம், எங்களை தான் வந்து போட்டு நீங்கள் வந்து தேவையில்லாமல் யுரேனியம் செறிவூட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அணுசக்தி தயாரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. பட்டு யார் மேலே குற்றம் சொல்கிறீங்களோ அவங்களே நாங்களே என்ன சொல்கிறோம், எங்ககிட்ட அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறோம், நீங்கள் தான் அதை பெரிதுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அன்னெசரியாக பேசக்கூடிய அந்த டாக்குக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காதீங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ இப்போதைக்கு iran மேலே கை வைக்க வேண்டிய ஒரு வேலைங்கிறது அமெரிக்காவுக்கு கிடையாது. பட்டு தைவானை சைனா வந்து அட்டாக் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல அமெரிக்கா ப்ரொடெக்ட் பண்ணணும். யாரை? தைவானை. அப்போனா தான் அந்த இடத்துல அந்த போர் நடைபெறாமல் இருந்துச்சு அப்படின்னா தான் ட்ரம்ப்புக்கு சாதகமாக இருக்கும் நோபல் பரிசுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ட்ரம்ப்பால் செஞ்சிட முடியுமா, சைனாவை சரி பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கொஸ்டின் மார்க்கு. ஸோ இதை பற்றி இப்போ இன்றைக்கி வேர்ல்டு வைடாக இருக்கக்கூடிய லீடர்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சீனா இப்போ திடுதுப்புன்னு வந்து தைவானை வந்து இந்த வித்தின் 2 டேஸில் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா ட்ரம்ப்புக்கான நோபல் பரிசுக்குரிய கனவுங்கிறது தகர்ந்து போயிடுமே அப்படிங்கிற கொஸ்டினையும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவுடனான போர் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும், அதை யாரும் தடுக்க முடியாது, மறுக்கவும் முடியாது அப்படின்னு பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆசிஃப் அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. யோ சும்மாரியா, இப்போதான் 7 போரை நான் நிப்பாட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு நோபல் பரிசு வாங்குறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னையா புதுசாக இப்போது எரியிற கொல்லியில் எண்ணெயை ஊற்றுற மாதிரியான வேலையை செஞ்சு விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா சைட்லேருந்து ஃபோன் போயிருக்கும். சரி, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி டீட்டெயில்டாக விசாரித்து பார்க்கும்போது நம்முடைய இராணுவ தளபதி ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். என்னென்னா, பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு வந்து தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உலக வரைபடத்தில் இருந்தே உங்களுடைய நாடு அகற்றப்படும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டு. ஒரு வாரத்துக்கு பிறகு ஆசிஃப் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. வீட்டில் காசு சில்லறை வேலை எதுவும் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் வந்து ட்ரம்ப்பினுடைய அந்த ஒரு பெரிய ஒரு கால் வரணும் அப்படின்னு நினச்சாரா, இல்லை அவருக்கு எதுவும் தேவைகள் இருக்கா, இல்லை அமெரிக்காவை தூண்டி விட்டு முனீர்கிட்ட இருந்து சில சப்போர்ட்டை எதிர்பார்க்குறாரா, இதெல்லாம் தெரியாது. பட் பாகிஸ்தானுடைய நலனுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்னென்னா, நாங்கள் வந்து இந்தியாவுடன் மீண்டும் போர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை யாரும் மறுக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ Trump வந்து போரை நிறுத்திட்டாரு அப்படின்னு சொன்னது பொய்யா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இப்போ நெட்டிசன்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. வெனிசுலா அப்படிங்கிற நாட்டை பற்றி உங்களுக்கே தெரியும். அங்கே நாட்டினுடைய மதுரா அப்படிங்கிறவர் தான் அதிபராக இருக்கார். அவருக்கும் ட்ரம்ப்புக்கும் ஆகாது. அவருடைய ஃப்ளைட் ஒன்றை கடத்திட்டு போயிட்டாங்க. வெனிசுலா அப்படிங்கிற நாட்டில் வந்து அதிகமான அளவில் போதைப் பொருட்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அது அமெரிக்காவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்கிற காரணத்தை சொல்லி வெனிசுலா நாட்டின் மீது Trump வந்து போர் தொடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. பட் வெனிசுலாவுக்கு சப்போர்ட்டாக வந்து நிற்கிறது ரஷ்ய அதிபர் புட்டின். அதனால் கை வைக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு கப்பல்களை மட்டும் நிப்பாட்டி வச்சு பயம் காட்டிக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. இப்படிப்பட்ட நிலையில் வெனிசுலா தன்னுடைய வான்வெளி, கடல்வெளி, தரைப்படை பாதுகாப்பு எல்லாத்தையும் ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யா கிட்ட இருந்தும் ஆயுதங்கள் போயிருக்கிறதா செய்தி வெளியாயிருக்கு. வித்தின் 2 டேஸில் அமெரிக்கா மீதே அவங்க அட்டாக் பண்ணாங்கன்னா கூட ட்ரம்ப்பினுடைய நோபல் பரிசு கனவு தகர்ந்து விடும். முதல்ல அடிக்கிறது நான் தான் அப்படின்னு வெனிசுலா சொன்னால் கூட அது ட்ரம்ப்புக்கான அசிங்கமாக தான் பார்க்கப்படும். ஓகே, கடைசியாக Israel ஐ வச்சே முடிச்சிடலாம். Israel அப்படிங்கிற நாடு தொடர்ச்சியாக தன்னுடைய கடல் பகுதியையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த வகையில் காசாவுக்கு உதவி பொருட்களை ஏற்றி சென்ற 9 கப்பல்கள் வந்து ஹெலிகாப்டர் துணையோட அதை முடக்கிறதுக்கான வேலையை செஞ்சுருக்காங்க. அந்த கிரேட்டா அப்படிங்கிற நபரை பற்றி நேற்று சொல்லியிருந்தேன். இப்போது அவங்க போயிருக்கக்கூடிய ஒரு கப்பல் அப்படிங்கிறது Israel ஆல் நாடு கடத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி. அதாவது ஃப்ரீடம் ஃப்ளோட்டிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பல். இந்த கப்பலோடு சேர்த்து வந்து ஒரு மொத்தமாக ஒரு 9 கப்பல் குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து போகிறாங்க.
அது வந்து காசாவை நோக்கி போகிறாங்க. அவங்கள வழியிலேயே வந்து தடுத்து நிப்பாட்டுது இஸ்ரேலிய கடற்படை. அதற்கு பிறகு ஹெலிகாப்டர் மூலிமா அவங்க மேலே வந்து அட்டாக் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் எல்லாமே டெலிகிராமில் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இது தொடர்பான காட்சிகளை நீங்களும் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில் மறுபடியும் வந்து இப்போது அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காசாவில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஐடிஎஃப் வீரர்கள் இப்படி எங்களை சமாதானத்துக்காக போகிறவங்கள நிவாரணப் பொருட்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போகிறவங்கள துன்புறுத்துறாங்க அப்படிங்கிறது அவங்க முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இதுக்கு ஐடிஎஃப் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க நிச்சயமாக பொய் தான் சொல்ல போகிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எது எப்படியாக இருந்தாலும் கிரேட்டாவை பற்றிய விஷயங்கள் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump என்ன சொன்னார் அப்படிங்கிறதை நேற்றைய தினம் நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். இப்படியாக இருக்கும்போது எகிப்தினுடைய அதிபர் எல்சிசி அவர் என்ன சொல்லியிருக்காரு, கடைசியாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடச்சிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டு, கையெழுத்து போடுறதுக்கு Trump வந்து Egypt வர வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறது தான் அவர் சொன்னது. அதாவது சீஸ்ஃபயர் தொடர்பான விஷயங்கள் முழுக்க முழுக்க வந்து பேசி முடிச்சிட்டாங்க. Turkey யினுடைய இன்டெலிஜென்ஸ் சீஃப் இப்ராஹிம் காலின் அப்படிங்கிறவரை டைரக்டாக எர்டோகன் அனுப்பிச்சி வச்சிருக்காரு. ஸோ எர்டோகன் வந்து பெருசும் நம்புறேனா அப்படிங்கிறத Turkey யினுடைய சைடில் இருந்து எங்களுக்கு ஹெல்ப் வந்து பெரிய அளவில் கிடைக்கும் அப்படிங்கிறத அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு Trump ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்லியிருந்தார் ஓவல் ஆஃபீஸில். கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டரை முன்னாடி வச்சுக்கிட்டே வந்து ஒரு கலகலப்பான ஒரு இன்டர்வியூ ஒன்று நடந்துச்சு இன்னைக்கு. அந்த இன்டர்வியூ முடிஞ்சதற்கு பிறகு வந்து Trump இனுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் எல்சிசி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. Trump அவர்களே சீஸ் ஃபயர் டீல் வந்து ரெடி ஆயிருச்சு, ரெடியான உடனே, அதாவது கிட்டத்தட்ட முடிகிற கண்டிஷனில் இருக்குது, நீங்கள் கையெழுத்து போடுறதுக்கு உடனடியாக கிளம்பி வர வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறது தான் உலக நாடுகளுக்கு அவர் செய்திருக்கக்கூடிய வெறும் மகிழ்ச்சியான செய்தி. பட் Hamas சைட்லேருந்து சொல்லக்கூடிய விஷயம், முழு சுதந்திரம் அப்படிங்கிறது பாலஸ்தீனத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் நாங்கள் அந்த சீஸ் ஃபயர் டீலில் சைன் போடுவோங்கிறது. ஸோ Hamas ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பட் Egypt, அரபு நாடுகள் எல்லாமே வேறு ஒரு முடிவில் இருக்காங்க. Israel உக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடிங்கிறது, Israel தொடர்ச்சியாக அரபு நாடுகளோடும் இஸ்லாமிய நாடுகளோடும் வணிகம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நீங்கள் காசா மக்களுக்கான சுதந்திரத்தை உறுதிப்படுத்துனீங்கன்னா உங்கள் கூட நாங்கள் பிஸ்னஸ் டீலும் வச்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. கேட்டு ஓப்பனில் இருக்குது, நீங்கள் உங்களுடைய மனக்கதவுகளை திறந்துட்டு யூதர்களாகிய நீங்கள் டூ ஸ்டேட் பாலிசிக்கு ஓகே சொல்லுங்கிறது தான் இப்போது உலகின் பல்வேறு நாடுகள் முன்வைக்கக்கூடிய ஒரு பிரச்சாரமாக இருக்குது. பார்ப்போம் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.